எனக்கு பிரியமானவர்கள், அது நிச்சயமாய் வரும். ஆகவே பொறுமையாய் நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டுமாம்? காத்திருக்க வேண்டும். நிச்சயமாய் என்றால் தேவன் அதை நிச்சயமாய் உங்களுக்காக செய்து முடிப்பார். அந்த நேரம், அந்த காலம், அந்த சமயம் அதை ஏற்கனவே தேவன் குறித்து வைத்து விட்டார். ஹல்லேலூயா. அந்த நேரம் வரும் பொழுது அது சரியாக தாமதமே இல்லாமல் தேவன் அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். அந்த காலத்து காத்திருக்கும் போது நேரமாய் கொண்டு போகிறதே அப்படின் போது நமக்குள்ள வந்து ஒரு பதற்றம். இந்த நேரத்துக்கு நான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்க வேண்டுமே, மற்றவங்களாம் முன்னேறி சென்று கொண்டு இருக்கும் பொழுது நான் மாத்திரம் பின்தங்கி இருக்கிறேனே, உலகமே முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது போல இருக்கிறது, நான் தேங்கி போன நிலைமையில அதே நிலைமையில கிடக்கிறேனே என்று நமக்குள்ள ஒரு கலக்கம், ஒரு பதற்றம் உண்டாகுகிறது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, நிச்சயமாய் அது வரும். ஹல்லேலூயா.